வணக்கம் அவர்களே. பாரிஸ் பிராந்தியத்தில் வந்து கார்களை கொள்ளையடிக்கிற இது வந்து அதிகரித்திருப்பதாக கா காவல்துறை ஒரு எச்சரிக்கையை மக்களுக்கு விடுத்திருக்கிறது. இதில் முக்கியமான ஒரு சம்பவம் வந்து இடம்பெறுகிறது. பதினேழாவது வட்டத்தில் பாரிஸில் வந்து ஐம்பத்தி மூன்று வயதுடைய ஒரு பெண் மருத்துவருடைய கார் வந்து அந்த பெண்ணை நெஞ்சில குத்தி போட்டு, அதாவது கழுத்துல குத்தி தூக்கி வெளியில எறிஞ்சு போட்டு அந்த காரை வந்து கொள்ளையடித்து கொண்டு போயிருப்பதாக ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதை வச்சு கொண்டுதான் பாரிஸ் காவல்துறை வந்து இந்த பொதுமக்களுக்கு இந்த தகவலை ஒரு எச்சரிக்கையாக வெளியிட்டிருக்கின்றது. குறிப்பாக வந்து இந்த ஒலிம்பிக்கு முன்னம் இருந்த காலத்துக்கும் ஒலிம்பிக்கு பின்னும் வந்து நிறைய வித்தியாசம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. காரணம், ஒலிம்பிக்கு முன்னம் வந்து ஓரளவுக்கு பாதுகாப்பு ஏற்பாடுகள் வந்து பலப்படுத்தப்பட்டிருந்தது. சில கைது நடவடிக்கைகளும் நட நடத்தப்பட்டிருந்தது. காரணம், ஒலிம்பிக்கு வந்த ஒரு பிரான்ஸின் அந்த மானம் போகக்கூடாது, பிரான்ஸை வந்து சரியாக வெளிநாட்டிலேருந்து வர நிறைய பேருக்கு சரியாக காட்டணும் அப்படின்னு சொல்லி. ஆனால் என்ன, அப்போ பதுங்கின எல்லாரும் வந்து இப்போ திருப்பி வெளியில வந்துட்டாங்கன்னு சொல்லணும். ஏன்னு சொன்னால் ஒலிம்பிக் முடிஞ்சோட காவல்துறை அந்த இறுக்கம் வந்து இல்லாமல் போயிட்டுது. திருப்பி வந்து அவன் என்ன செய்யறான், அந்த விட்டதில் அதை பிடிக்கக்கூடிய மாதிரி இன்னும் வேகமாக அதிகரித்திருக்கிறது. வீடுகளில் திருட்டுகளும் வந்து அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போல வாகன திருட்டுகளும் அதிகரித்திருக்கின்றது. ச வீதிகளில் வந்து குழு மோதல்களும் வந்து அதிகரித்திருக்கின்றது. இதெல்லாம் அதிகரித்திருக்கிறது யார் சொல்றேன்னு கேட்டால் காவல்துறை தான் வந்து சொல்லுது. இப்போ எப்படி மாறிட்டு அப்படின்னு சொல்லி சொன்னா, மேலே காவல்துறை என்னத்துக்கு இருக்கணும்னு சொல்லி சொன்னா இதெல்லாம் கட்டுப்படுத்தி திருப்பி நடக்காத மாதிரி செய்யறதுக்கு தான் காவல்துறை இருக்கணும். ஆனால் இப்போ காவல்துறை எப்படி பாரிஸில் இயங்குதான்னு சொல்லி சொன்னா, இப்படி எல்லாம் நடக்குதுன்னு சொல்லி சொல்லி நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமா இருங்கள் அப்படின்னு சொல்றது மட்டும்தான் வேண்டிய ஒரு வேலை மாதிரி இருக்குது. காவல்துறையை பார்க்கவே எங்களுக்கு மேலே பரிதாபமாக தான் இருக்குது. ஏன்னு சொன்னால் இதெல்லாம் ஒரு வேலை, இதை இல்லை பொதுமக்களுக்கு சாதாரணமாக தெரிகிற விஷயம்தான். இப்படி நடக்குதுன்னா கவனமாக இருக்கணும். அதை சொல்றதுக்கு காவல்துறைங்களுக்கு தேவையில்லை. அதில் நடக்காமல் தடுக்கிறதுக்கு தான் காவல்துறை தேவை. இது வந்து பிரான்ஸில் மட்டும் வந்துட்டா இல்லை, இது அநேகமான எல்லா நாடுகள்லையுமே இப்போ இந்த மாதிரி வந்துட்டுது. முக்கியமாக அது அந்தந்த நாட்டுக்காரங்கள் தீவிர வலதுசாரிகள் வந்து இது புலம்பெயர்ந்த மக்களால் தான் இப்படிலாம் நடக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதை மட்டும் நாங்கள் காரணமாக ஏற்றுக்கொள்ள இயலாது. இதுக்கு வேறு அரசியல் காரணங்கள் இருக்கலாம், பொருளாதார காரணங்கள் இருக்கலாம், அப்படி எல்லாமே இருக்கும். நாங்கள் நேரடியாக அதை மட்டும் ஏற்றுக்கொள்வது அவ்வளவு நல்லம் இல்லை. ஏ அதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்குது என்னன்னு சொல்லி சொன்னால், சரி புலம்பெயர்ந்தவர்கள் இங்கே வரையிலேன்னு சொல்லி சொன்னால் அந்த புலம்பெயர்ந்தவர்கள் என்ன நடந்திருக்கும் என்றால், பிரான்ஸில் இருக்கிறவர்கள் வந்து அந்த அந்த புலம்பெயர்ந்தவர்கள் எந்த நாட்டில் இருக்கிறாங்களோ அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு வழிகிட்டு போயிருப்பாங்க. அதான் முந்தைய ஏற்கனவே நடந்தது. அப்போ இவையால் இப்போ போயிடலாம் அங்கே இருக்கணும்னா அவன் இங்கே வந்து வரான், அவ்வளோதான் விஷயம். அவன் இங்கே வரலண்டா இவை அங்கே போக போயிடும். அதான் நடந்தது வரலாறுல. திருப்பியும் அதான் நடக்கும். அப்போ இவேண்ட இந்த புலம்பெயர் ஆக்கள் இங்கே வராதீங்களன்ற பேக்கதை எல்லாம் வந்து அது விஷயம் தெரியாதவங்க வேணுமெண்டா அதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாம். எங்களால் வந்து அதில் ஏற்றுக்கொள்ள முடியாது. மறுபடியும் தமிழர்கள் வந்து கொஞ்சம் கா கார் வச்சிருக்க அவ்வளோ சரி இல்லை, மொத்தமாயே கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுக்கு வடிவாக தெரியும் ஓரளவுக்கு உங்களை காப்பாற்றுறது இங்கே ஒரு தரம் பெற போகிற ஒரு தரம் இல்லை. முதலாவது நீங்கள் நீங்கள் தான் உங்களை காப்பாற்றி கொள்ளணும். நன்றி.